அஸ்ஸலாமு அலைக்கும். ஆட்டுக்குடல் குழம்பு நல்லா தள்ளுவண்டி ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா கம கமன் வாசனையோட இட்லி தோசையோடையும் ரைஸோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ குடலை வந்து நல்லா சுடு தண்ணி சேர்த்து நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இதை வந்து குக்கரில் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டு குடல் மூழ்கிறத விட கொஞ்சம் கம்மியாக வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஏழுலேருந்து எட்டு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இன்னொரு பேனில் தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ரெண்டு சின்ன துண்டளவுக்கு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலஞ்சு கிராம்பு, ஒரே ஒரு ஸ்டார்ப்பு, ரெண்டு பேலீஃப் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இது கூட நாலு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரை ஃப்ரை பண்ணிக்கோங்க. முக்கால் வாசி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதங்க விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்ல கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட நாலு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி, மூணு பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளி வதங்குறதுக்காகவும் இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட்டு வந்து குடல்லையும் சேர்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறமா இப்போ இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட கரம் மசாலா இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் மட்டன் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்காக நான் குடல் வேக வச்ச தண்ணியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நார்மல் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதாவது மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வேக வச்சுருக்க குடலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். குடல் வெந்திருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. வேகலை அப்படின்னா இந்த மசாலா வதக்கி வச்சுருக்கீங்களே அதை அப்படியே எடுத்து குடலோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி மறுபடியும் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து பஞ்சு மாதிரி வெந்துடும். ஸோ இப்போ குடல் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் வந்து ஒரு ரெண்டு நிமி ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுருங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து கொதித்து வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து தேங்காய் விழுது ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ப்ளைன் தேங்காய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா அரை முடி தேங்காவை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு இதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து முந்திரி இல்லைனா வந்து கசகசா இது சேர்த்து கூட அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட ரெண்டுமே இல்லாதனால நான் ப்ளைனாக அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறமா இதில் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான குடல் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.